வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். ஐயா, நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிற ஒவ்வொரு பதிவுகளுமே உங்கள் லைஃப்பில் நல்லது கொண்டு வந்து சேர்க்குன்ற நம்பிக்கையில் தான் இந்த பதிவுகள் நான் எல்லாமே கொடுத்துட்ருக்கேன். ஐயா, ஒரு விஷயம் இல்லைனாலும் ஒரு விஷயம் நம்ம கை கொடுக்கணும். ஏன்னா கடவுள் கொடுத்தது இந்த ஒரு வாய்ப்பு தான் இந்த வாழ்க்கை. இந்த ஒரு வாய்ப்பில் எதெல்லாம் நீங்கள் யோசிக்கிறீங்களோ, எந்தெந்த விஷயத்தில் கை வைக்கிறீங்களோ, என்னென்னலாம் நாளைக்கு பண்ண போகிறீங்களோ, அதுதான் எதிர்காலத்தை உருவாக்க போது உங்களுடைய சந்ததியும் அதை தான் ஃபேஸ் பண்ண போகிறாங்க. ஆகவே இந்த காலகட்டம், அது இப்போ நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிற இந்த காலகட்டம் கண்ணும் கருத்துமாக நம்ம லைஃப்பை கொண்டு போயே ஆகணும், வேறு வழி இல்லை. ஏன்னா உங்களுக்கு நான் சொல்லி தான் தெரியணும்னு இல்லை, தற்போதைய காலகட்டம் எப்படி மாறிட்டு இருக்குன்றதை நீங்களே பார்த்துட்டு இருக்கீங்க. அப்போது 4 திசையிலும் நம் பார்வைகள் இருக்க வேண்டும். இந்த பதிவு தனுசு ராசிக்காரர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவு. நீங்கள் நிறைய பேர் தனுசு ராசிக்காரங்க வாட்ஸ்அப்பில் கேட்டிருந்தீங்க, ஐயா நிறைய ப்ராப்ளம், தடை, தனுசு ராசினாவே ஏதோ ஒரு விஷயத்தில் தடை வந்துக்கிட்டே இருக்குது, லைஃப்பில் முன்னேறவே முடியாமல் இருக்குங்க அப்படின்னு நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் ரெக்கார்ட்லாம் அனுப்பியிருந்தீங்க. நான் அதுதான் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன் ஐயா, ஒரே ராசியில் எல்லா விதமான அந்த வாழ்க்கை முறையில் இருப்பவர்களும் இருப்பாங்க. தனுசு ராசியிலேயே தொட்டதெல்லாம் வெற்றி பெறக்கூடிய நபர்களும் இந்த உலகத்தில் இருப்பாங்க, தொட்டதெல்லாம் தோல்வியை பார்க்கக்கூடிய நபர்களும் நிச்சயமாக இருப்பாங்க. அவரவர்களுடைய சுயஜாதகத்தை பொறுத்து அவர்களுடைய வாழ்க்கை முறைகள் இருக்கும். யார் வாழ்க்கையும் இங்கே ஒரே மாதிரி கிடையாது. எல்லாருடைய வாழ்க்கையும் மாற்றங்கள் நிச்சயம் இருக்கும். மாற்றம் ஒன்றே மாறாதது. தனுசு ராசிக்காரர்கள் அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய ஜாதகத்தையும் தாண்டி சில விஷயத்த அவங்க லைஃப்குள்ளே ஃபாலோ பண்ணணும். பண்ணுனாதான் பெரும்பாலும் அவர்கள் மனித சக்தியால் என்ன உள்ள நல்லதை கொண்டு வர முடியுமோ லைஃப்பில் உள்ளே கொண்டு வர முடியும். சரிங்களா? ஏன்னா நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் அளவோட எல்லா விஷயத்தையும் நம்ம லைஃப்குள்ளே கொண்டு வரணும். எந்த விஷயமா இருந்தாலும் அளவோட லைஃப்குள்ளே கொண்டு வரணும். எவ்வளவு தேவையோ அவ்வளவு மட்டும்தான் நீங்கள் எடுத்துக்கணும். உங்கள் வாழ்க்கைக்கு என்ன தேவை, உங்கள் நிம்மதிக்கு என்ன தேவை, உங்கள் மகிழ்ச்சிக்கு என்ன தேவை, உங்கள் முன்னேற்றத்துக்கு என்ன தேவை, அது அளவோட எடுத்துக்கிட்டு மீதத்தை உள்ளே வரவே விடக்கூடாது. இதில் அளவில்லாமல் எடுக்க உள்ளே கொண்டு வர வேண்டிய ஒரே ஒரு விஷயம் நம்ம லைஃப்பில் ஒன்றே ஒன்று தான், முயற்சி தான். அந்த முயற்சி தான். இன்றைக்கி நீங்கள் சக்ஸஸ் பார்த்துட்டாலும் அந்த சக்ஸஸை மறந்துட்டு திரும்பவும் புதுசாக முயற்சி பண்ணுறவங்களோட புதுசாக முயற்சி பண்ணுற மாதிரி பயபக்தியோட கண்ணுங்கருத்துமாக முயற்சி ஆரம்பிக்கணும். முயற்சி ஒன்று மட்டுமே அளவில்லாததாக இருக்கணும், நம்ம லைஃப்பில் முடிவில்லாததாக இருக்கணும். சரிங்களா? இப்போ தனுசு ராசிக்காரர்களுக்கான அந்த விஷயத்தை பார்ப்போம். பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம மூலிகை சாம்பிராணி பற்றி சொல்லிடுறேன். அதுதான் இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, நல்லதை ஈர்க்கக்கூடிய சக்தி.
நல்லது நம்மளை தேடி வரக்கூடிய சக்தி. அதுக்காக தான் இந்த சாம்பிராணி நம்மிடம் பல வருடங்களாக ஜோதிடம் பார்த்த நபர்கள் எல்லாருக்கிட்டையும் நம்ம சொல்லியிருந்தோம், ஃப்யூச்சரில் நம்ம சேனல் மூலமாக அற்புதமான ஒரு ப்ராடக்ட் வரும், அது எல்லாருக்கும் கனெக்ட் ஆகக்கூடியதாக இருக்கும்னு நம்ம சொன்னோம். இப்போது அதுதான் நடந்திருக்கு. நம்ம என்ன, ஏன்னா இவ்வளோ விஷயங்கள் நம்ம கொடுக்குறோம், பேசுகிறோம், கணிப்புகளை தரோம். அப்போ நம்ம கொடுக்கக்கூடிய பொருள் எப்படி இருக்கும்னா எல்லாருக்கும் கனெக்ட் ஆகக்கூடியதாக இருக்கணும், நல்லதை அவங்கள தேடி வர வைக்கக்கூடிய பொருளாக இருக்கணும்னு நம்ம யோசிச்சப்போ தான் நாம் இந்த சக்தி வாய்ந்த மூலிகைகளை கொண்டு காய வச்சு அரைச்சி சாம்பிராணியாக அவங்களுக்கு நம்ம கொடுத்தோம். வாங்கினவங்க எல்லாம் மன திருப்தியோடு வாங்கினாங்க. இன்னைக்கு தொடர்ந்து வாங்கிட்டு இருக்கிறாங்க பார்த்தீங்களா? அதுதான் நிரந்தர நல்லதை பெறுகிறார்கள் அப்படின்றது அர்த்தம். ஏன்னா எந்த ஒரு பொருளுமே பயன்படுத்தி பார்த்தா தான் தெரியும், அதுக்கப்புறம் தான் அதுக்கான ரிசல்ட்டே நமக்கு தெரியும். சில பேர் இதில் தெரியாதவங்க எங்க வியாபாரத்துக்காக இதெல்லாம் பேசுகிறீங்களா? ஐயா நான் என்னத்தை சொல்கிறது, இங்கே நல்லதை சொல்ல வந்தாலே இங்கே நிறைய பேர் நல்லதை கேட்கவே இங்கே விருப்பமில்லாத நபர்கள்லாம் இருக்காங்க. நெகட்டிவான விஷயத்துக்கு தான் அதிக ரெஸ்பான்ஸ் கிடைக்குது இந்த உலகத்தில். பாசிட்டிவான விஷயத்த அவங்களே நீங்கள் பாருங்கள், எவ்வளோ முன்பு இருந்த காலகட்டத்தை விட இப்போ ஏன் இவ்வளோ பிரச்சனை கஷ்டம் ஏன் வருது? ஐயா மக்களே நெகட்டிவாக யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நமக்கு எது நடக்காது, நமக்கு எது சரி வராது, நான் கடன் பிரச்சனையில் இருக்கிறேன், நான் காலம் ஃபுல்லாக இந்த கவலையில் தான் நான் கிடக்கிறேன், நான் இப்படியே தான் கிடப்பேன் அப்படின்னு பிரபஞ்சத்துக்கு இவங்களே உணர்த்துறாங்க. எனக்கு திரும்பியும் கஷ்டத்தை கொடு, எனக்கு திரும்பியும் கஷ்டத்தை கொடு அப்படின்னு கேட்டு வாங்கிக்கிறாங்க பிரச்சனைகளை. சரிங்களா? நான் இது இந்த சாம்பிராணிக்காகலாம் பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. தயவு செஞ்சு நான் திரும்பவும் சொல்கிறேன், நம் சேனலில் வரக்கூடிய பதிவுகள் நீங்கள் கொடுத்த அன்பும் ஆதரவும் மதிப்பும் மரியாதையும் நம்பிக்கையும் தான். இது காசு கொடுத்தாலாம் கிடைக்காது, நம்பிக்கையும் மரியாதையும். அது தொடர்ந்து ஒரு மனிதன் கொடுக்கக்கூடிய தகவலாகட்டும், ஒரு மனிதன் பேசக்கூடியதாகட்டும் கேட்கும்போது தான் அந்த மனிதன் மீது ஒரு மதிப்பும் நம்பிக்கையும் வரும். அப்படி இத்தனை வருடங்களாக நம்ம கொடுத்த தகவல்கள், கணிப்புகள் பலருக்கும் நல்லதை கொண்டு வந்து சேர்த்துருக்கு. ஒரே ஒரு விஷயத்தை தான் நான் ஒவ்வொரு டைமும் நான் சொல்லியிருக்கேன், கடவுள் கொடுத்த இந்த ஒரு வாய்ப்பை நல்லபடியாக அமைச்சுக்கோங்க, அவ்வளோதான். மற்றபடி இதில் நீங்கள் இன்னைக்கு என்ன யோசிக்கிறீங்களோ அதை தான் நாளைக்கு நீங்கள் ஃபேஸ் பண்ண போகிறீங்க. அதில் எந்த மாற்றமும் கிடையாது. தனுசு ராசிக்காரர்களுக்கான இன்றைய சூழ்நிலைக்கு அவங்க ஃபேஸ் பண்ண வேண்டிய சில முக்கியமான விஷயத்தை பற்றி இப்போ நான் சொல்கிறேன். இந்த 15 நிமிடம் தனுசு ராசிக்காரருடைய வாழ்க்கையில் புதிய ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தே தீரும். அதில் எந்த மாற்றமும் வேண்டாம். அடுத்த 48 நாள் இந்த பதிவை பார்க்கக்கூடிய நபர்கள் அடுத்த 48 நாள் உங்கள் கேலண்டரில் குறித்து வச்சுக்கோங்க. இந்த 48 நாள் இந்த ராசியில் பிறந்தவர்கள் எந்த வாழ்க்கை முறையில் வாழ்ந்துட்டு இருந்தாலும் சரி, எது போன்ற சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, விதியை மதியால் வெல்லக்கூடிய நபராக நீங்கள் மாற போறீங்க. ஐயா, இங்கே காலநிலைகள், சூழ்நிலைகள், கிரக நிலைகள் எப்பவுமே பிறந்ததுலேருந்து இறப்பது வரைக்குமே நமக்கு சாதகமாக இருக்க போகிறதே கிடையாது.
எல்லா காலநிலையும் நமக்கு நல்ல நேரமும் கிடையாது. இங்கே கிரக நிலைகள் மாறிக்கிட்டே இருக்கும், சூழ்நிலைகள் மாறிக்கிட்டே இருக்கும். அவ்வளோ ஏங்க, மனிதர்களே மாறிக்கிட்டே தான் இருப்பாங்க. கரெக்டா? 5 விரல் கூட ஒரே மாதிரி இல்லை. அப்போ நம்ம பழகக்கூடிய நபர்கள், பேசக்கூடிய நபர்கள், நம்ம லைஃப்பில் வரக்கூடிய நபர்கள் மட்டும் எப்படி நம்மளுக்கு 100% நமக்கான நபர்கள் நம்ம நினைக்க முடியும்? இருப்பாங்க. உங்களுக்கென்று சில நபர்கள் உங்கள் வாழ்க்கையில் உங்கள் மேலே அன்பு பாசம் காட்டக்கூடிய, உங்களுக்காகவே வாழக்கூடிய நபர்கள் கிடைச்சாங்கன்னா நீங்கள் தாங்க அதிர்ஷ்டசாலி, நீங்கள் தாங்க பாக்கியசாலி, நீங்கள் தாங்க உலகத்தில் உயர்ந்த நிலையை அடைய போகிறீங்க. ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, இது தனுசு ராசிக்காரர்களுக்கான ஒரு முக்கியமான விஷயன்றனால தான் இதெல்லாம் நான் இவ்வளோ நேரம் சொல்லிட்டு இருக்கேன். ஏன் தெரியுங்களா? இந்த நம்பிக்கை துரோகம், அன்பு பாசம், ஒரு எதிர்பார்ப்பு வச்சு ஏமாற்றம் அடைகிறது, இது எல்லாம் தான் சரியான ரூட்டில் பயணிச்சுட்டு போயிட்டு இருக்கிற அந்த தனுசு ராசிக்காரங்களை மனசு நொந்து ஒரு இடத்துல ஓரமாக உட்கார வச்சிடும். இதை அவங்க பார்த்துருப்பாங்க, இந்த ராசிக்காரர்கள் அதை ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. இதனால் வரக்கூடிய அந்த கால தாமதம், அந்த கவனச்சிதறல், நேர விரயம், இது எல்லாம் தான் ஒரு காலகட்டத்துக்கு மேலே தனக்கு எது நல்லதே நடக்காதான்ற மைண்ட் செட்டுக்கு இவங்களை கொண்டு போயிடும். இப்போ நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்னா, இந்த பதிவை பார்க்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களுக்கும் ஒரு சுயஜாதகம் இருக்கும். அது என் கையில் இல்லை, நான் நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு அன்பு உள்ளங்களுக்கும் ஒரு சுயஜாதகம் இருக்கும். உங்களுக்கெல்லாம் ஒரு சுயஜாதகம் இருக்கா? அது என் கையில் இப்போ இல்லை. அப்போ நீங்கள் உங்கள் லைஃப் என்ன சொல்ல, உங்கள் ஜாதகம் உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் என்ன சொல்ல வருதுன்றதை உங்கள் சுயஜாதகம் பார்த்தா தான் எனக்கு தெரியும். ஆனால் இப்போ அது என் கையில் இல்லைன்றப்ப இங்கே யூடியூப்பில், ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராமில் எல்லாரும் கொடுக்கக்கூடிய ஜோதிட கணிப்புகள் எல்லாமே பொதுவானது தான், பொதுவான கணிப்புகளை தான் கொடுக்குறாங்க. சரிங்களா? அப்போது உங்களுடைய சுயஜாதகத்துக்கான சரியான கணிப்புகள் எல்லா இடத்துலையும் கிடைக்குமான்னு கேட்டால் அதுவும் டவுட்டு தான். அப்போ நீங்கள் முடிஞ்சளவுக்கு லைஃப்பில் விதியை மதியால் வெல்லக்கூடிய மனிதராக இருக்கணும். நீங்கள் எங்கிட்ட கூட ஜாதகம் பார்க்கணும்லாம் இதெல்லாம் நான் சொல்லவே இல்லை. நீங்கள் எங்கிட்ட ஜாதகமே பார்க்க வேண்டாம், ஜாதகமே நீங்கள் எங்கிட்ட பார்க்கவே வேண்டாம். நீங்கள் வெளியே எங்கேயாவது பார்க்கறதுனாலும் பார்த்துக்கோங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஆனால் இந்த பதிவை பார்க்கறது மூலமாக உங்களுக்கு நல்லது நடக்கணும்னு நான் எதிர்பார்க்குறேன். அப்போ நீங்கள் தனுசு ராசிக்காரங்க 48 நாள், நாளையிலேருந்து குறித்து வச்சுக்கோங்க, 48 நாள் தயவு செஞ்சு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்களை மைண்டில் ஆழமாக பதிய வச்சுக்கோங்க. இது உங்களுக்கு நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் இனி உங்கள் லைஃப் ஸ்டைலே மாற்றும். இதை நீங்கள் நம்பினா நடக்கும். எந்த விஷயமும் நீங்கள் நம்பினா இருக்குது, நம்பலைனா இல்லை. இதுதான் உங்கள் லைஃப்பில், நம்ம லைஃப்பில் பார்க்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இப்படி தான். எது இருக்குன்னு நினைக்கிறீங்களோ இருக்குது, எது இல்லைன்னு நினைக்கிறீங்களோ இல்லை. இவங்க பதிவை பார்த்தா ஏதோ நல்லது நடக்கும்னு நினச்சி பார்த்தீங்கன்னா நல்லது நடக்கும். இல்லை இவங்க வந்து எல்லா யூடியூப்லேயும் சொல்கிற மாதிரி அது இதுன்னு ரீல் விட்டுட்டு இருக்கிறாங்கன்னு நினச்சிங்கன்னா கனெக்ட் ஆகாது, கனெக்ட் ஆகாது. இதுதான் உண்மை. எதை நம்ம உண்மையாக பார்க்குறோமோ அது உண்மை. அப்போ தனுசு ராசிக்காரர்கள் அடுத்த 48 நாள் உங்கள் மனதில் நெகட்டிவான எந்த எண்ணங்களும் தோன்றாமல் பார்த்துக்கோங்க. ஒரு ஒயிட் ஷீட் எடுத்துக்கோங்க. இது போல் ஒரு ஒயிட் ஷீட் எடுத்துக்கோங்க. ஐயா, இந்த மாதிரி ஒரு ஒயிட் ஷீட் எடுத்துக்கிட்டு 1லேருந்து 10 வரைக்கும் எழுதிக்கோங்க. இல்லைன்னா 1லேருந்து 7 வரைக்கும் எழுதிக்கோங்க. எழுதிட்டு அந்த 1லேருந்து 7 வரைக்கும் நம்பர் போட்டிங்கல்ல, அதில் உங்கள் வாழ்க்கையில் இப்போதைய நியாயமான அன்றாட தேவை என்ன? வேலை இல்லையா சொல்லுங்கள், திருமணம் இன்னும் ஆகலையா, கவர்மெண்ட் ஜாப்புக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கிறேன். அதாவது ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலும் ஏதோ ஒரு குறைபாடுகள் நிச்சயமாக இருக்கும். எல்லாமே யோகமாக கிடைச்ச நபர்கள் இந்த உலகத்திலே கிடையாது. ஏதாவது ஒரு மைனஸ் எல்லாருடைய லைஃப்லையும் இருக்கும். அதையும் தாண்டி ஓரளவுக்காவது நம்ம லைஃப்பில் நல்லதை கொண்டு வர முடியாதான்னு போராடக்கூடிய நபர்கள் தான் இங்கே நிறைய பேர். அப்போ தனுசு ராசிக்கார நண்பர்கள், நான் திரும்பவும் சொல்கிறேன், நான் சொல்கிறதுல எந்த அளவுக்கு உண்மை இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஆரம்பத்தில் இப்படி தான் நம்ம லைஃப் இருக்க போது, இந்த முயற்சி தான் நம்ம எடுக்க போகிறோம், இதை தான் பண்ண போகிறோம்னு நீங்கள் கை வச்சு நீங்கள் ஆரம்பித்த எந்த முயற்சிகளும் 100% சக்ஸஸ்ஃபுல்லாக கொடுத்துருந்தா இன்றைக்கி தனுசு ராசிக்காரர்கள் இருக்கக்கூடிய நிலைமையே வேறு. ஏன்னா பெரும்பாலும் இந்த ராசிக்காரர்களில் வந்த இந்த ஜாதகக்காரங்க நிறைய பேர்த்த பார்த்தப்ப தெரிய வந்த விஷயம் என்னென்னா, இவங்க சரியாக தான் ஆரம்பத்தில் ஒரு முடிவெடுக்கிறாங்க, கரெக்டாக நமக்கான பாதை இதுதான் முடிவெடுக்கிறாங்க. ஆனால் என்னன்னா அதில் பயணிக்கும் போது, அது முயற்சிகள் எடுக்கும்போது லைஃப்பில் நடக்கக்கூடிய பல விஷயங்கள் தான் இவங்களை தடம் புரண்டு போக வச்சிருது, கவனச்சிதறலுக்கு உள்ளாக்கிறது. இதனால் பார்த்தீங்கன்னா கடைசியாக இவங்க அடைய வேண்டிய இலக்கையே அடைய முடியாமல் காலதாமதத்தை ஏற்படுத்திட்டு நேரமும் காலத்தையும் வீணாக்கிட்டோமோன்னு ஃபீல் பண்ணக்கூடிய நபர்கள் இந்த ராசியில் நிறைய பேர் இருப்பாங்க. தனுசு ராசிக்காரர்கள் திறமையுடன் நேரத்தை நல்லபடியாக பயன்படுத்தி சிறப்பான உயர்ந்த எதிர்காலத்தில் வாழக்கூடிய நபர்கள் நீங்கள். அதை ஏன் நீங்கள் கெடுத்துக்கணும்? அப்போ இந்த பிரபஞ்சத்தின் சக்தியும் கண்டிப்பாக உங்களுக்கு தேவை. நீங்கள் எப்படி ராசி பலன் பார்க்குறீங்க, சுயஜாதகத்தில் என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்படுறீங்க, வழிபாடுகள் பண்ணுறீங்க, பரிகாரங்கள் பண்ணுறீங்க, யோகா பண்ணுறீங்க, மெடிடேஷன் பண்ணுறீங்க, எல்லாம் எதுக்கு பண்ணுறீங்க? நல்லது நடக்கணும் தானே, நல்ல எதிர்காலம் வரணும் தானே. அப்போ இந்த பிரபஞ்சத்தின் உதவியும் உங்களுக்கு இருக்கணும், அதுவும் உங்களுக்கு இருக்கணும். இப்போ எப்படி வண்டிக்கு காருக்கு வந்து எப்படி 4 சக்கரம் இருந்தால் தான் கார் ஓடும், அதே போல தான் பிரபஞ்சத்தின் சக்தியும் உங்களுக்கு இருக்கணும். அப்போ அதில் பவர்ஃபுல்லான நபராகவும் நீங்கள் இருந்தீங்கன்னா, ஏன் உங்கள் சுயஜாதகத்திலே சில அமைப்புகளே இல்லைன்னாலும் உங்களுடைய ஈர்ப்பு சக்தியால் அதை உள்ளே கொண்டு வர முடியும். வாய்ப்புகள் இருக்குது. செஞ்சவங்க இங்கே நிறைய பேர் இருக்காங்க.
இன்று வரை கூட வாழ்க்கையில் மிகப்பெரிய உயர்ந்த இடத்தில் இருப்பவர்கள் வெளியில் சொல்லாமல் இருப்பாங்க. பட் அவங்க ஃபாலோ பண்ணுற நிறைய விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் என்னன்னு சொல்லி அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் 90% இந்த பிரபஞ்சத்தின் யூனிவர்ஸோட கனெக்ட் ஆகக்கூடிய அந்த வைப்ரேஷனை பயன்படுத்துகிற நபர்களாக தான் இருப்பாங்க. என்னங்க வைப்ரேஷன் அப்படின்னா, உங்கள் வாழ்க்கையில் அடுத்து என்ன நல்லது நடக்கணுன்றதை நீங்கள் நிர்ணயம் செய்யக்கூடிய அளவுக்கு நீங்கள் பவர்ஃபுல்லாக இருக்கணும். இப்போ ஒன்றும் இல்லை, நான் வந்து இந்த வேலைக்காக படிச்சுட்ருக்கேன், நான் கரெக்டாக அந்த வேலையில் போய் பிளேஸ்மெண்ட் ஆயிடுவேன், அதற்கான சரியான முயற்சி நான் எடுத்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டா கரெக்டாக அந்த டிபார்ட்மெண்ட்டில் அந்த வேலையை நீங்கள் போய் உக்காந்துடணும், அங்கே வேலை செய்யணும். அப்போ நீங்கள் போட்ட விதை சரியாக முளைச்சிருச்சுன்னு அர்த்தம். உங்களுடைய கோல் நீங்கள் அச்சீவ் பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம். எப்படி அச்சீவ் பண்ணீங்க? நடுவில் நடக்கக்கூடிய விஷயங்கள் தான் வாழ்க்கை ரகசியம். அதுதான் ஃபார்முலா. நீங்கள் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க கமெண்ட்ல, ஐயா அந்த வாழ்க்கை ஃபார்முலா வாழ்க்கை ஃபார்முலான்றீங்களா, அது என்னங்க? நீங்கள் நினைப்பதற்கும் அந்த நினைத்ததை அடைந்ததற்கும் இடையே நடக்கக்கூடிய விஷயங்கள் தான் நீங்கள் என்ன விஷயத்தை ஃபாலோ பண்ணி அதை அடைஞ்சிங்கன்றது தான் அந்த வாழ்க்கைக்கான ஃபார்முலா. அப்போ தனுசு ராசிக்காரர்கள் அடுத்த 48 நாள் நெகட்டிவாக யாராவது பேச வராங்களா, ஒரு கும்பிடு போட்டு நகர்ந்துருங்க. தயவு செஞ்சு இந்த காலகட்டத்தில் எங்கிட்ட நெகட்டிவான வார்த்தைகளை கூட யாரும் என் முன் நின்று பேசாதீர்கள். முதல்ல இந்த ஒரு கொள்கையை மனசுக்குள்ளே கொண்டு வாங்க. நெகட்டிவாக உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க கூட நெகட்டிவாக பேசிட்டாங்கன்னா தயவு செஞ்சு பேசாதீங்கன்னு நவுந்துக்கோங்க. அந்த மாதிரி பேசாதீங்க. பாசிட்டிவாக பேசுறதுனா பேசுங்க, இல்லைன்னா பேசாதீங்கன்னு அமைதியாக நவுந்துக்கோங்க. ஏன்னா நீங்கள் உங்களுக்கான வாழ்க்கைக்கான முழுமையான மாற்றத்திற்கு எதிர்பார்க்கக்கூடிய நபராக இருந்தீங்கன்னா, நான் இப்போவும் சொல்கிறேன், சில பதிவுகளையும் நான் அழுத்தமாக சொன்னேன், ஐயா உங்களுக்குன்னு ஒரு ரூல்ஸ் இருக்கணும் லைஃப்பில், உங்களுக்குன்னு சில விதிமுறைகள் இருக்கணும். விதிமுறைகளுக்கு உட்பட்டு எப்படி குடும்பத்துக்கு ஒரு பட்ஜெட் இருந்தால் பட்ஜெட்டோட ஒரு குடும்பத்தை நடத்தினா தான் அந்த குடும்பம் முன்னேறுன்னு சொல்லுவாங்களே. தறிகெட்டு போய் நம்ம கைக்கு கிடைக்கிறதெல்லாம் செலவு பண்ணிட்டு குடும்பத்தை நடத்தினா நடத்த முடியாது, அந்த குடும்பம் முன்னேறாதும்பாங்க. பட்ஜெட்டோட நம்ம குடும்பத்தை நடத்தினா அதே போல தான் நம்ம லைஃபும். உங்களுக்கென்ற கட்டுப்பாடுகள் இருக்கணும், உங்களுக்குன்னு ஒரு விஷயத்தை அடைவதற்கான அந்த ஈர்ப்பு விதி உங்ககிட்ட இருக்கணும். இதையெல்லாம் நீங்கள் லைஃப்குள்ளே எப்போ கொண்டு வரீங்களோ அப்போ தான் வாழ்க்கைக்கான முழுமையான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் பார்க்க முடியும். இல்லைன்னா நீங்கள் யூடியூப்பில் இப்படி நிறைய பேர் போடுற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்டு தான் இருப்பீங்களே ஒழிய, லைக்கை போடுவீங்க, கமெண்ட் போடுவீங்க, இன்னும் நல்லா இதெல்லாம் பார்த்து பார்த்து இன்னும் எது நல்லதே நடக்கலைன்ற டிப்ரெஷனுக்கு போயிட்டீங்கன்னா கமெண்டில் திட்டிட்டு போயிடுவீங்க எல்லாத்தையும்.
கரெக்டுங்களா? மே மாதம் நல்லது நடக்கும், ஜூன் மாதம் நல்லது நடக்கும், ஜூலை மாதம் நல்லது நடக்கும், இப்படி வீடியோக்கள் நிறையா பார்க்குறோம். ஆனால் ஒரு நல்லது நடக்கலைன்னு நீங்கள் மற்ற வீடியோக்கள்லேயே போய் திட்ட ஆரம்பிச்சிருவீங்க. ஆனால் நான் என்ன சொல்கிறேன் ஐயா, இதெல்லாம் இயற்கை. எது இயற்கைன்றனா, இப்போ நீங்கள் யூடியூப்பில் பார்க்கக்கூடிய வீடியோக்கள் அது அவங்கவுங்களுக்கான கணிப்புகளை கொடுக்குறாங்க. அதை அவங்க கொடுத்துக்கிட்டே தான் இருக்க. நீங்கள் திட்டுறீங்கன்றதுக்காக யாரும் இங்கே அவர்களுக்கான கருத்துக்களை தெரிவிக்காமல் போக போகிறது கிடையாது. அவர்களுடைய அனலைஸ், அவர்களுடைய கணிப்புகள், அவங்களுடைய கருத்துக்களை இங்கே எல்லாருமே தெரிவிச்சுட்டு தான் இருப்பாங்க. அது நமக்கு ஏற்றுக்கிறதும் நமக்கு கனெக்ட் ஆகிறதும் ஆகாதும் நம்மளுடைய வாழ்க்கை முறையை பொறுத்து தான் இருக்குது. அப்போ மாற்றம் வேணும், நிரந்தர மாற்றம், முன்னேற்றம், முழுமையாக என் லைஃப் சேஞ்ச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வார்த்தைகளால் புலம்பிக் கொண்டு இருந்தால் எதுவுமே மாறாதுங்க. எனக்கு பிரச்சனை, எனக்கு கஷ்டம், நான் திரும்ப திரும்ப அதை தாங்க நான் சொல்கிறேன். ஏன்னா சில பேர் இதெல்லாம் சொல்லியும் இல்லைங்க எனக்கு இன்னுமே பிரச்சனைங்க, நான் கஷ்டத்திலே தான் கிடக்கிறேன், என் லைஃபே மாறாது, இப்படி தான் இருக்க போகுது, நான் என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு. ஐயா நீங்கள் ஏங்க ஐயா பிரபஞ்சத்துக்கிட்ட உணர்த்துறீங்க, எனக்கு கஷ்டமே கொடு, எனக்கு பிரச்சனையே கொடு, கஷ்டத்தையே கொடு, கடனை கொடுன்னு நீங்கள் ஏங்க கேட்டு கேட்டு வாங்கணும்? என்னங்க நான் கேட்டு வாங்குறேன்னு கேட்குறீங்களா? ஐயா நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளுக்கும் சக்தி இருக்குங்க. அதை தாங்க நம்ம பல பதிவுகளில் சொல்லியிருக்கோம். இப்போ நீங்கள் சில பேர் கேட்டிருக்காங்க, ஏங்க நீங்கள் ஏங்க வீடியோவில் வந்து பேசலாம் இல்லைங்க, ஏங்க வார்த்தைகள் மட்டும் வருது? நான் சொல்கிறேன், அதான் நான் சொன்னேன், வார்த்தைகளுக்கு சக்தி. என் வார்த்தைகள் உங்களை வந்து சேர்ந்தாலே போதும். அதே போல தான் நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளும். நெகட்டிவாக பேசக்கூடிய வார்த்தைகளுக்கும் சக்தி இருக்குது, காற்றில் கலக்கும், அதற்கான வைப்ரேஷனும் வேலை செய்யும். இப்போ இந்த பதிவுகளே பார்க்க வரவங்கள்ட்ட நான் என்ன சொல்கிறேன், ஐயா நீங்கள் நல்லதை தேடக்கூடிய நபராக தான் இருப்பீங்க. நான் இப்போ வரைக்கும் நம்புகிறேன், 100% நம்புகிறேன். நம்ம பதிவில் பார்க்குறவங்க ஒவ்வொருத்தருமே நல்ல எதிர்காலத்திற்கான தேடல் கொண்டவர்களாக தான் இருப்பாங்க. கண்டிப்பாக நான் நல்லா வாழணும், நான் நிம்மதியாக வாழணும், என் குடும்பத்துக்கு நல்லபடியாக எல்லா விஷயத்தையும் நான் பண்ணித்தரணும், என்னுடைய சந்ததி நல்லபடியாக இருக்கணும், என்னை சுற்றி இருக்கிறவங்க நல்லா இருக்கணும்னு நல்லது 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 நல்லதை எதிர்பார்க்கக்கூடிய நபர்கள் மட்டும்தான் நம்ம பதிவுக்குள்ளே வருவாங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இப்போ வரைக்குமே அப்படி தான் நடந்துட்டும் இருக்குது. அப்போ தனுசு ராசிக்காரங்க அந்த ஷீட்டில் ஒரு 7 பாயிண்ட் எழுதுங்க. உங்களுக்கு என்ன தேவை, அடிப்படை தேவை, நியாயமான தேவை என்ன அப்படின்றத அப்போ எழுதுறீங்க. எப்படி எழுதுறீங்கன்னா, இப்போ உங்களுக்கு ஒரு வேலை கிடைக்கணும்னு வைங்க, வேலை கிடைக்கணும்னு வைங்க. இப்போ அந்த வேலை சரிங்க, நான் இந்த வேலையில் நான் இருக்கணும்னு ஆசைப்பட்றேங்க. ஒரு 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 கம்பெனியில் ஒரு டீம் லீடராக ஆகணும்னு நினைக்கிறீங்கன்னு வைங்க. இப்போ நீங்கள் அந்த சீட்டில் எப்படி எழுதணும்னா, நான் டீம் லீடராக ஆக வேண்டும்லாம் எழுதக்கூடாது. நான் டீம் லீடராக பணிபுரிகிறேன், பாருங்க, அந்த வார்த்தையில தான் அந்த பணிபுரிகிறேன். நீங்கள் நினைக்கலாம், ஏங்க நாங்கள் வேலையிலே இல்லைங்க, நான் இதுக்குங்க வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன்னு எழுதணும். ஐயா, இதுதான் நீங்கள் பிரபஞ்சத்திற்கு உணர்த்துவது. நாளைக்கு இதுதான் எனக்கு நடக்கணும்னு நீங்கள் ஒரு கட்டளை இடுறீங்க. நான் டீம் லீடராக பணிபுரிகிறேன் அப்படின்னு எழுதி அந்த வார்த்தைகள் நீங்கள் எழுதுனதை அடுத்த 48 நாள் தொடர்ந்து காலையில் எடுத்து அந்த பேப்பரை பார்க்கும்போது அதில் எழுதின ஒவ்வொரு பாயிண்ட்டும் நீங்கள் இப்படி நடந்து முடிஞ்ச மாதிரி தான் எழுதியிருக்கணும். அந்த சுச்சுவேஷனில் நீங்கள் இருக்கிற மாதிரி தான் நீங்கள் எழுதணும். புரியுதுங்களா? அப்போ நீங்கள் எழுதியிருக்கீங்க, நான் டீம் லீடராக பணிபுரிகிறேன். அப்போ தினமும் எடுத்து அதை அந்த வார்த்தையை படிக்கும் பொழுது படிச்சுட்டு ஒரு 5 நிமிடம் கண்களை மூடி அந்த காட்சிகளை உங்கள் ஆழ் மனதில் கொண்டு வாங்க. டீம் லீடராக நீங்கள் அந்த ஆஃபீஸில் உட்காந்து பணிபுரிகிறீங்க. ஐயா, நான் சொன்னேன் சில பதிவுகளில் நான் சொன்னேன், என்ன சொன்னேன்? நீங்கள் என்னவாக நினைக்கிறீங்களோ அதுவாக தாங்க ஆவீங்க அப்படின்னு. சரிங்க, நான் நினைக்கிறேன் டீம் லீடர் ஆகணும்னு நினைக்கிறேன், நாளைக்கு ஆயிட்டேன். சரி, அப்போ நடுவில் நடந்த விஷயங்கள் என்னங்கன்னு கேட்டிங்கன்னா, அதுதான் இந்த பிரபஞ்சம் நீங்கள் கேட்டதை உங்களிடம் அனுப்புதுன்னு நம்ம நினைக்கிறோம். நம்ம கிட்ட பிரபஞ்சம் அனுப்புதுன்னு நினைக்கிறோம். ஆனால் உண்மை சொன்னால் நம்மளுடைய ஈர்ப்புத்தன்மையால் நம்ம அதை தேடி அடைய போகிறோம். அதுதான் உண்மை. எப்படின்னா, நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள், நாம் விதைக்கக்கூடிய சிந்தனைகள் தான் அதை கொண்டு வந்து நம்மக்கிட்ட சேர்க்க போகுது. இப்போ நீங்கள் டீம் லீடராக பணிபுரிகிற அப்படின்ற அந்த காட்சிகளை உங்கள் ஆழ் மனதில் கொண்டு வரீங்க, ஆழமாக கொண்டு வரீங்க. அப்போ என்ன நடக்கும்? உங்கள் ஆழ் மனதில் அந்த காட்சிகள் வர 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 உங்களுக்குள்ளேயே அந்த சந்தோஷம், பூரிப்பு, உடம்பு முழுக்க ஸ்பிளிட் ஆகும். ஆஹா, இந்த இடத்துல நம்ம வேலை செய்கிறோம்ப்பா, இந்த இடத்துல நம்ம நின்றுட்டோம்ப்பா, இதுதான்டா நம்ம லைஃப், இதை தாண்டா நம்ம இவ்வளோ நாள் எதிர்பார்த்தோம் அப்படின்ற அந்த சந்தோஷம், பூரிப்பெல்லாம் என்ன பண்ணுன்னு நினைக்கிறீங்க? ஒரு நல்ல அதிர்வலையை கிரியேட் பண்ணும், ஒரு நல்ல வைப்ரேஷனை உங்களுக்குள்ளே கிரியேட் பண்ணும். அது கிரியேட் பண்ண பண்ண என்ன ஆகும்னா, அன்னைக்கு அந்த 5 நிமிஷம் 10 நிமிஷம் நீங்கள் யோசித்த விஷயத்த பார்த்து யோசித்து முடிச்சுட்டு அதற்கான சிந்தனை பதிஞ்சனால அதற்கான முயற்சியை எடுக்க ஆரம்பிப்பீங்க, அதற்கான விஷயத்தை தேட ஆரம்பிப்பீங்க. தேடல், இந்த பிரபஞ்சம் உங்களோட கனெக்ட் ஆயிடுச்சுன்னாவே அடுத்து பிரபஞ்சம் காட்டக்கூடிய சிம்டம் என்ன தெரியுங்களா? உங்களுக்குள்ள தேடல் வருங்க. தேட ஆரம்பிப்பீங்க, உங்களுக்கான நல்லதை தேட ஆரம்பிப்பீங்க. எங்கே கிடைக்கும், எங்கே இருக்குது, எங்கே ஒரிஜினலாக இருக்குது அப்படின்ற பல தேடல்கள் தேட ஆரம்பிப்பீங்க பார்த்தீங்களா? அப்போ தான் உங்களுக்கு ஒவ்வொரு விஷயமா ஓப்பன் ஆகும் உங்கள் லைஃப்பில். ஓகே, இந்த இடம் கரெக்டு, இந்த இடம் சரியில்லை, இந்த இடத்துக்கு தான் நம்ம போகணும், இந்த இடத்துக்கு போகும்போது நம்ம இப்படி மாற்றிக்கணும், இப்படி நம்மளை மாற்றிக்கணும், இப்படி நம்ம பேசணும், இப்படி ட்ரெஸ் பண்ணணும். பிரபஞ்சம் வழி நடத்த ஆரம்பிக்கும். ஆமாம் ஐயா, இதை நான் சொல்கிறதெல்லாம் உங்களுக்கு மேஜிக் மாதிரி தெரியலாம், மேஜிக் மாதிரி தெரியலாம். ஏன் இதெல்லாம் நான் இப்போ சொல்கிறேன்னா, நம்ம ஜோதிட கணிப்புகள் நான் இப்பயும் சொல்கிறேன், சுயஜாதகத்தில் ப்ளஸ்ஸு இருக்கலாம், மைனஸும் இருக்கலாம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ப்ளஸ் இருக்கலாம், மைனஸ் இருக்கலாம். சில கட்டங்கள் நல்ல இடத்துல இருக்கலாம், சில கிரகங்கள் சரியான இடத்துல இல்லாதனால சில மைனஸும் இருக்கும், சில அமைப்புகள் இல்லாமல் இருக்கும். எல்லாருக்கும் எல்லா அமைப்பும் கிடையாது. அப்போ ஒன்று இல்லைன்னு நம்ம உட்காந்துடலாமா? கடவுள் கொடுத்ததே இந்த ஒரு வாய்ப்பு தானே. ஏன்னா திரும்பவும் இதே பேரில் இதே ஊரில் இதே உருவத்தில் பிறக்க போகிறோமா என்ன? கிடையாது. இந்த ஒரு வாய்ப்பில் என்னென்ன நல்லதை உள்ளே கொண்டு வர முடியுமோ, ஒரு மனித சக்தியால் என்ன உள்ளே கொண்டு வர முடியுமோ அதற்கான வழிகளையும் அதற்கான ஃபார்முலாவையும் நம்ம ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். இதுக்கு தான் நான் சொல்லுவேன், எதை தேடுறீங்களோ அதுதாங்க உங்கள் கண்ணில் படும்னு. இப்போ நீங்கள் நல்லதை தேடக்கூடிய நபராக இருக்கிறனால தான் இந்த பதிவுக்குள்ளே வந்தீங்க, இதெல்லாம் கேட்டுட்டு இருக்கீங்க. இப்போ இது மூலமாக ஏதோ ஒரு பாயிண்ட் உங்களுக்கு கிளிக் ஆகும் உங்கள் லைஃப்பில். ஐயா, ஒரு சில வழிமுறைகளை நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் நல்லதை பார்க்க ஆரம்பிச்சிட்டிங்கனாவே உங்களுக்கு தெரிஞ்சிடும் வாழ்க்கைக்கான விஷயம் என்ன, எப்படி ஒரு விஷயத்தை அடைவது. ஒரு விஷயம் நம்ம எங்கேயாவது கை கொடுக்கலனாலும் மற்றொரு விஷயத்தால் எப்படி அதை நம்ம சாதிச்சுக்க முடியுன்ற பல கதவுகள் ஓப்பன் ஆகும். இதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். எப்படி நீங்கள் மற்ற பதிவுகளில் நான் உங்களுக்கு இந்த கிரகநிலைகள் இந்த பலன்களை கொடுக்குங்க, இந்த கட்டத்தில் இருந்தால் இந்த பலன்கள்ங்க அப்படின்னு நம்ம இந்த மாதத்தில் இந்த கிரகநிலை இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த பலன்களை கொடுக்கணும்னு எப்படி நம்ம சொல்கிறோமோ அதே நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்களோ அதே போல் இந்த பிரபஞ்சத்தின் சக்தி நம் வாழ்க்கைக்கு எப்படி மாற்றத்தை கொடுக்குன்றதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். எதையும் இங்கே நீங்கள் கற்றது கையளவு கல்லாதது உலகம். இங்கே இவ்வளோதான் லைஃப்னு இல்லை, உள்ளே பார்த்தா இன்னும் நிறைய நம்ம கற்றுக்க வேண்டியது இருக்குது. அதில் எந்த அளவுக்கு நல்லது, ஐயா எல்லா விஷயத்துலையும் நல்லது இருக்குது, கெட்டது இருக்குது. இந்த உலகத்தில் நீங்கள் எந்த விஷயத்தை எடுத்தாலும் அதில் நல்லது இருக்குது, கெட்டது இருக்குது. அதில் நீங்கள் எதை ஃபில்டர் பண்ணி எடுக்க போகிறீங்கன்றதை பொறுத்து தான் இருக்குது நீங்கள் எதிர்காலத்தை பார்க்கக்கூடிய விஷயம். ஆகவே தனுசு ராசிக்காரர்கள், இப்போ நான் சொன்னது உங்கள் ஆழ் மனசில் பதிவு வச்சுக்கோங்க. நான் உங்கள் மனசாட்சியாக பேசுகிறேன், உங்கள் நண்பனாக பேசுகிறேன், உங்கள் சொந்த பந்தமாக பேசுகிறேன். நீங்கள் நல்லா இருக்கணுன்றதுக்காக இதை நான் சொல்கிறேன். ஏன் நான் நல்லா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன்னா, அதாவது நீங்கள் நல்லா இருக்கணும்னு நான் ஏன் நினைக்கிறேன்னா, இத்தனை வருடமாக நீங்கள் கொடுத்த அன்பும் ஆதரவும் 1 மில்லியன் சந்தாதாரர்களை தாண்டுறது சாதாரண விஷயம் இல்லை. அப்போ நீங்கள் நம்பிக்கை, அந்த வைப்ரேஷன் இங்கேயும் வேலை செய்யுது. இந்த பதிவு உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இந்த 48 டேஸ் சேலஞ்சுக்கு யார் யாரெல்லாம் ஓகேவோ கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நீங்கள் பாருங்கள் உங்கள் லைஃப் எப்படி மாறும்னு மட்டும் பாருங்கள். ஐயா, உங்களுக்கு நல்லது நடக்காமல் வேறு யாருக்கு நடக்கும்னு நினைக்கிறீங்க? கண்டிப்பாக சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கை எல்லாமே நல்லபடியாக மாறும். இந்த வார்த்தைகள் ஏதோ மூணாவது மனுஷன் எங்கேயோ உட்காந்து எங்கேயோ வீடியோக்காக பேசுகிறத நினைக்காதீங்க. உங்கள் மனசாட்சி தான் இந்த வார்த்தை. இனி யாவும் நல்லதே நடக்கும். நன்றி.